ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பாமக நிர்வாகிகள் மீது பெட்ரோல் குண்டு வீசிய விவகாரத்தில் விடுதலை சிறுத்தை நிர்வாகிகளுக்கும் அதற்கும் சம்பந்தமில்லை என விசிக தலைவர் திருமாவளவன் அறிக்கை வெளியிட்டுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலியை அடுத்த திருமால்பூரில் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த இருவர் மீது விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்தவர்கள் பெட்ரோல் குண்டுகளை சரமாரியாக வீசி தாக்கியதில் இருவர் உடல் முழுவதும் தீக்காயமடைந்து உயிருக்கு போராடி வருகின்றனர். இதற்கு பாமக நிறுவன தலைவர் ramadoss மற்றும் அன்புமணி கடும் கண்டனம் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் இதுகுறித்து திருமாவளவன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி அருகே உள்ள நெல்வாய் கிராமத்தில் நடந்த வன்முறைக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை எனவும், பாமக நிறுவனரும் அதன் தலைவரும் இதனை வைத்து வட மாவட்டங்களில் சமூக பதற்றத்தை உருவாக்கிவிட முயற்சி செய்வதாகவும் கூறியுள்ளார். மேலும் விசிகாவுக்கு எதிரான பாமக பரப்பும் வதந்தியை நம்ப வேண்டாம் என பொதுமக்களை தான் கேட்டுக்கொள்வதாகவும் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.